அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசிக்கு 2026 ஜனவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இதை ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துக்கங்க. மீனம் ராசிக்கு ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை சவாலே சமாளி என்ற வகையில தான் இருக்கும். அதாவது சில சவால்களும் சில பிரச்சனைகளும் உங்களை நோக்கி வரும், அல்லது ஆல்ரெடி இருக்கிறது உங்களுக்கு இப்போ ரைஸ் ஆகும். ஆனா அதை வந்து சமாளிச்சு வெற்றி அடையக்கூடிய மாதமாகவும் லாபத்தை பெறக்கூடிய மாதமாகவும் இந்த 2026 ஜனவரி மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு புரட்டாதியில ஜனவரி 21ஆம் தேதி வரை இருக்கு. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடும். உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு மாறும். அப்போ இந்த மாதத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் கொஞ்சம் அதாவது சவாலே சமாளி என்ற அடிப்படையில் இருக்கும். பூரட்டாதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 20 டேஸ் உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகள் வரும். அந்த நெருக்கடிகள் இருந்து நீங்க வெளியவும் வருவீங்க. ஸோ ஒரு ஃபைனலைஸும் ஆகும் சில விஷயங்கள். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க 6 குடியவன் சூரியன் 10ஆம் பாவகத்துல ஜனவரி 14ஆம் தேதி வரை இருக்கு. 2ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 10ஆம் பாவகத்துல இருக்கு. 10ல வந்து சூரியன் இருந்தாக திக்பலம், செவ்வாய் இருந்தாலும் திக்பலம் தான். அதே போல பாத்தீங்கன்னாக்க இங்க சுக்கிரனும் இருக்கு. 8 குடியவன் 3ஆம் அதிபதி ஜனவரி 12ஆம் தேதி வரை இங்க 10ஆம் பாவகத்துல இருக்கும். இங்க புதனை பொறுத்தவரையிலும் மாதம் ஃபுல்லாவே இருக்கு. குருவுடன் பரிவர்த்தனை. ராசியாதிபதியாக வரக்கூடிய குரு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. இந்த ராசியாதிபதி குரு வக்ரம் பெற்று 4ஆம் பாவகத்திலையும் 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் இங்க 10ஆம் பாவகத்திலையும் பரிவர்த்தனை பெற்று இருக்கு. இப்போ இந்த புதனும் குருவும் சமசபத்தமா பாத்துக்குது அப்படின்னு நம்ம மாதம் ஃபுல்லா எடுத்துக்கலாம். அந்த வகையில குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், நிதி நிலைமை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், எந்தெந்த முடிவுகளை நம்ம எடுக்கலாம், சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், அது எந்தெந்த விஷயம் அப்படின்றது நம்ம டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க ஃபேமிலி லைஃபே கூட எடுத்துக்கலாம். என்ன ராசிக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் குருவின் பார்வையில் இருக்காரு. கொஞ்சம் ஈகோ கிளாஷ் இருக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதே சமயத்துல வாழ்க்கை துணையால் சில பேருக்கு ஆதாயங்களும் ஏற்படும். கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறீங்கன்னா கூட, ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா கூட ஒரு சில சின்ன கருத்து வேறுபாடுகளா வந்து போகும். அதனால முடிந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லாமல் பாத்துங்க. ஆல்ரெடி பிரிந்திருக்கிறோம், தனித்திருக்கிறோம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா திருமண வாழ்க்கையில தனித்திருக்கிறது, நிறைய காம்ப்ளிகேஷன், திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை மீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிரிந்திருக்கிறீங்க. உத்திரட்டாதியில் இருப்பவர்களுக்குமே அந்த நிலைமை தான் சொல்ல போனாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னதான் இந்த மாதத்துல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னாக்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னொரு 6 மாசம் உங்க குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் இப்ப புதிதாக ஸ்டார்ட் ஆகும். குறிப்பா ஜனவரி 21ஆம் தேதியில இருந்து சனி மீண்டும் ராசிக்கு வர்றதுனால, அதாவது உங்க நட்சத்திரத்துக்கு வர்றதுனால மீண்டும் கணவன் மனைவிக்குள் சற்று பிரிந்திருக்கிறது அல்லது அவர் மூலம் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றது போன்றவை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே போல புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சில பிரச்சனையோடு இருக்குங்கன்னா அந்த பிரிவுகள் தோஷங்கள் இல்லாம இருக்குன்னாக மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தோட கடைசியில உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், உடல்நல தொந்தரவு போன்றவை நீங்கும். அதே போல உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசத்துல புதுசா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்னாக்க, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவரை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்துல சில பேருக்கு இருக்கும். குறிப்பா வந்து உங்க ஜாதகப்படி கலசர தோஷம் இருக்கு, தார தோஷம் இருக்கு, அல்லது யாராவது ஒருத்தருக்கு இருக்குன்னா கூட இந்த மாதமும் உங்களுக்கு சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அது சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுமா அப்படின்னாக்க ஈகோ கிளாஷாலேயே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறத தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது நல்ல விஷயம்தான். பணம் வரும், வீடு வாகனம் சம்பந்தமாக செலவுகள் செய்வீங்க. சில பேருக்கு நல்ல வீட்டு குடி போகக்கூடிய சூழ்நிலை அல்லது வீடு மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில நல்ல ஒரு இடமாற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு தொலைதூர பயணங்கள் ஏற்படும், அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் சொத்து வாங்கக்கூடிய, கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு வந்து வாகன மாற்றம் ஏற்படும். வண்டி வாகன வகையிலையும் செலவுகள் இருக்கு. புதிய வாகனம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ் தான். ஆனா குருவும் புதனும் ஆப்போசிட் கிரகங்கள். நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்ற அந்த ஈகோ கிளாஷ்ன்றது இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலா பாத்துக்குதுனாக இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் 10ல இருக்கிறது, குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈகோவாலேயே கொஞ்சம் இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனாலும் ஒன்னா இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் வரும். அதனால பெரிய பிரச்சனை எல்லாம் வராது. அதே போல வாழ்க்கை துணைவரால் ஒன்னா இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ மேரேஜ் லைஃபை பொறுத்தவரையில ஒன்னா இருக்கக்கூடியவர்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் அதை பெரிதுபடுத்தாம இருக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, 10ஆம் பாவகத்துல மாதத்தோட முதல் பகுதியில கூட்டு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால மேக்சிமம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்கும். ரெகக்னிஷன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு இடமாற்ற செய்திகள் வரலாம், அல்லது ப்ரொமோஷனுக்கான லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ அந்த வகையில வேலை விஷயமா வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே இருக்கு, பிரச்சனை கிடையாது. சூரியன் 10ல இருந்தாவே திக்பலம், அதனால மதிப்பு மரியாதை இருக்கும், ஆதாயங்களும் ஏற்படும். அதே போல வேலையில நல்ல ஒரு மாற்றமும் எதிர்பார்க்கிறீங்கன்னா மாற்றமும் அமையும். இந்த சுக்கிரன் 10ல இருக்கிறதுனால நிஸ்பலம். சுக்கிரன் 10ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால முயற்சிகளை ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சனி ராசியில இருக்கிறதுனால, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சொல்றேன், வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு ராசிக்கு வர்றது வந்து மார்ச் 6ஆம் தேதி தான். பட் திருக்கணிதத்தின்படி தான் நம்ம வந்து பலன்கள்லாம் சொல்லிட்டு வரோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க திருக்கணிதத்தின்படி இந்த ஜனவரி 21ஆம் தேதி உத்திரட்டாதிக்கு வருது. சோ அந்த அடிப்படையில தான் இந்த பலன்களை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப உத்திரட்டாதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேசும்போது மத்தவங்க கிட்ட வாக்கு கொடுக்கும் போதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு சப்போஸ் வந்து சில பேருக்குலாம் நட்பாலேயோ அல்லது சில உறவாலேயோ பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே நீங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது வாழ்க்கையில தந்தை இழந்திருக்கலாம் அல்லது தந்தையுடன் பிரிந்திருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. உத்திரட்டாதியில பல கஷ்டங்களை நீங்க கடந்த ஆண்டு இந்த 2025 அனுபவிச்சாச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்திலையும் ஒரு 6 மாசம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி காலம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். ஆனாலும் மற்ற ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் அடுத்த 6 மாசம் கழிச்சுதான் நீங்க வந்து ரொம்பவும் கவனமா இருக்கணும். இப்ப கூட கொஞ்சம் பரவாயில்ல, வேலை இல்லைலாம் இப்ப நல்ல ஒரு மாற்றமே கிடைக்கும். இப்ப வேலை மாறுறீங்கன்னா மாறிக்கிங்க, சப்போஸ் புதிய வாய்ப்பு தேடுறீங்கன்னா கிடைச்சிரும், அதுலயே இருக்கணும். அடுத்த ஒரு 1 இயருக்கு மேல அதுலயே நீங்க சஸ்டைன் பண்ணீங்கன்னா தான் வேலையில பிரச்சனை இல்லாம இருக்கும், வருமானத்துக்கு தடங்கள் இல்லாமல் இருக்கும். கடனை பத்தி என்ன அப்படின்னாக்க, பொதுவாகவே மீனம் ராசிக்கு ஒரு இன்னொரு பிரச்சனை கடன். இந்த கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தோட இறுதியில் வருது. ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் 11ஆம் பாவகத்துல உச்சமாகும். சோ 2 குடிவன் 9ஆம் அதிபதி உச்சமாகும் போது தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கலாம், தந்தையின் சேமிப்பு கிடைக்கலாம். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து ஆதாயங்கள், பாக்கியங்கள் சில பேர் கை கொடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறது. சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமணத்துக்கு வரன் பாக்குறீங்கன்னா பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இது வந்து 3 நட்சத்திரத்துக்குமே பொருந்தும். அதே போல இந்த 11ஆம் பாவகத்துல சூரியன் ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து இருக்கும். அதே போல சுக்கிரனும் ஜனவரி 12ஆம் தேதியிலிருந்து 11ஆம் பாவகத்துல இருக்கும். 11ஆம் பாவகத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால சோ அந்த வகையில கடனை கூட நீங்க ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கடனை கட்டுறதுக்கான வழிகள் பிறக்கும் உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில. மாதத்தோட பிற்பகுதியிலையும் உத்தியோகம் தொடர்பான கவலை இல்லை, வேலையில முன்னேற்றங்கள் உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல லாபங்கள் வரும். இந்த லாபங்கள் மூலம் வந்து உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆனாலும் சில பேருக்கு சொத்து, வீடு, வாகனம் சம்பந்தமான கடன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சுப கடனாக இருக்கும். அதை வாங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த கடன் உங்களுக்கு சுப கடனாகவே இருக்கும். அது பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தை தராது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த 2026 ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சனி தான் சரியில்லை, அதுதான் ஜென்ம சனி. மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு. அதே போல இந்த ராகுவை பொறுத்தவரை 12ல 6ஆம் இடத்துல கேது இருக்கு. வழக்குகள் இருக்கு அப்படின்னாக்க வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு, பயப்படவே வேண்டியதில்லை. எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள், சொந்த பந்தத்துல உங்களுக்கு விரோதமாக இருந்தவர்கள், உங்க முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி ஒண்ணு பேசினவங்க எல்லாம் நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இந்த சூரியன் 11ஆம் பாவகத்துல வந்துருது. 6 கூடியவன் 11ஆம் பாவகத்துல வர்றதுனால எதிரிகள் தானாகவே வீழ்வார்கள். நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. எதிரிகள் அவங்க அவங்க பாதைக்கு போவாங்க அல்லது உங்க பாதையை விட்டு விலகுவாங்க. அதே போல பெரிய அளவுக்கு நோயெல்லாம் வராது. அதுக்குரிய மருத்துவம் உங்களுக்கு மாதத்தோட இறுதியிலேயே கிடைச்சிரும். சப்போஸ் பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்றேன் நானு. அதே போல ஏன்னா தன் வீட்டுக்கு 6ஆம் வீடாக வரக்கூடிய 11ஆம் பாவகத்துல சூரியன் இருந்து அந்த 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால மேக்சிமம் உங்களுக்கு வந்து வெற்றிகள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல கடனை வெற்றிகரமாக சமாளிச்சு ரீபேமெண்ட் பண்ணுவீங்க. இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஆனா ராகு 12ல இருக்கிறதுனால பணமும் விரயமாகும். லாபங்கள் ஒரு பக்கம் வரும், குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அதே போல தேவையற்ற செலவுகள் கூட சில நேரங்கள்ல உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமாகவும் செலவு பண்ணணும். 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து உடல்நல விஷயத்துல கூட செலவுகளை ஏற்படுத்துவார். ஹெல்த்தை பாதிப்பார், மைண்டை பாதிப்பாரு. அந்த வகையில உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனையில சிக்காம நீங்க பொறுமையா செயல்படணும். அதுல நான் சொன்ன மாதிரி தெளிவா பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிரச்சனை முடியுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பிரச்சனைகள், சவால்கள் ஸ்டார்ட் ஆகும். அந்த சவால்களை திறமையாக சமாளிப்பீங்க, பிரச்சனை இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே இந்த மேரேஜ் லைஃப்ல ஒரு சவால்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதற்கு ஒரு சொல்யூஷன் நீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சவாலை சமாளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதையும் துணிந்து செயல்படக்கூடிய மாதம் தான். அதாவது சனியும் ராகுவும் தான் உங்களுக்கு அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ல இந்த மாதத்தை பொறுத்தவரையில எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்கள்லாம் வந்து பாசிட்டிவான மூமெண்ட்ல தான் இருக்கு. அதனால தொழில் செய்யக்கூடிய இடத்துல அவருக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கும். அதனால பிரச்சனை இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும் கல்வியில. ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துங்க. மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கான்சென்ட்ரேட் போட்டு படிப்பீங்க. அதன் மூலம் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கம்ப்யூட்டர், புரோகிதம், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், கன்சல்டேஷன், மருத்துவம், அதே போல ஆடை ஆபரணம் சார்ந்த துறை, மீடியா சார்ந்த துறை, இந்த துறைகளில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கு. வருமானம் வரும். வங்கித்துறை, நிதித்துறை, நீதித்துறையில் இருப்பவர்களுக்கும் வருமானம் வரும், முன்னேற்றங்கள் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் அல்லது ஒரு பதவி உயர்வுக்கான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வேலை விஷயமா ரொம்ப சிறப்பா இருக்கு. குடும்ப விஷயமா நான் சொன்ன விஷயங்களை நீங்க அதற்கு தகுந்த முடிவுகளை நீங்க எடுங்க. உங்க ஜாதகத்தையும் பார்த்து எந்த ஒரு முடிவும் எடுங்க. இது ஒரு கைடன்ஸ்க்கான பதிவு மட்டும்தான். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு போட்டு சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்க. அப்படின்னா வடமாலை கூட சாத்தி வழிபாடு செய்யலாம். உங்களால முடியலன்னா துளசி மாலை கூட சாத்தி வழிபாடு செய்யுங்க, அல்லது வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. ஒரு 4 வாரம் இதை தொடர்ந்து செய்யறீங்க அப்படின்னா சனிக்கிழமையில இந்த மாதத்துல நீங்க உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையையும் சவால்களையும் வெற்றிகரமாக சமாளித்து நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. ரெண்டாவது, இதுக்கு செலவு பண்ற காசு வந்து கம்மியா தான் இருக்கும். பிரச்சனைன்னு வந்து அதுக்கு செலவு பண்ற காசு அதிகமா இருக்கும். நீங்க இதுக்கு வந்து செலவு பண்ணி இதுக்காக டைம் ஒதுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைக்கு நீங்க டைம் ஒதுக்க தேவையில்லை, அதுக்கு நிறைய செலவு பண்ணவும் தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். உண்மையான மனதோட அந்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க, வெற்றிகள் உங்களதாகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.